செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், உலக பத்திரிகை சுதந்திர தினம் குறித்த தொகுப்பு மற்றும் உதகை மலர் கண்காட்சிக்கான முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். செர்பியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள ஜூரிக் மார்க்கோவுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்த ஆர்வமுடன் உள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திருமதி மீனாட்சி லேக்கியை மங்கோலியாவுக்கான இந்திய தூதர் திரு கன்போல் தம்பாஜாவ் இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். மங்கோலியாவில் செயல்படுத்தப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டங்கள், இருதரப்பு ஒத்துழைப்பு, பேரிடரை எதிர்கொள்ளும் திறன் உள்ளிட்டவை குறித்து அப்போது விவாதிக்கப்பட்டது. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் எந்த பட்டனை அழுத்தினாலும் குறிப்பிட்ட ஒரு கட்சியின் சின்னத்திற்கு வாக்கு பதிவானதாக சமூக வலைதளங்களில் வெளியாகும் செய்தி தவறானது என்றும் போலியானது என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பணிபுரியும் தொழில் வல்லுநர்களுக்காக மின் வாகன போக்குவரத்து தொடர்பான இணையவழி எம் டெக் படிப்பை ஐ ஐ டி சென்னை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை பதிவு செய்ய வரும் இருபத்தாறாம் தேதி கடைசி நாளாகும். மேலும் இதுகுறித்த விவரங்களை code dot I I T M dot A C dot I N slash e mobility என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். உலக பத்திரிகை சுதந்திர தினம் குறித்த தொகுப்பு. உலக பத்திரிகை சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. பத்திரிகை சுதந்திரத்தை வலுப்படுத்தும் நோக்கிலும் பேச்சு மற்றும் கருத்துரிமைக்கான சுதந்திரத்தை நினைவூட்டவும் ஐநாவால் சிறப்பு நாளாக இந்நாள் அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் மே மூன்றாம் தேதி உலக பத்திரிகை சுதந்திர நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக விளங்கும் பத்திரிகைகள் ஜனநாயகத்தை உயிர்ப்புடன் வைத்திருப்பதில் முக்கிய பங்காற்றுகின்றன. ஒரு செய்தியை, உண்மையை எள்ளளவும் மாறாமல் மக்களிடம் கொண்டு சேர்ப்பது பத்திரிகையாளரின் கடமையாகும், பொறுப்பாகும். இருப்பினும் பத்திரிகையாளர்கள், ஊடகத்தினர் தங்களது கடமையை செவ்வனே செய்வதில் பல இன்னல்களை, சவால்களை சந்திக்கின்றனர். பத்திரிகையாளர்கள் நேர்மையாக பணியாற்றுவதற்கான சூழலை அரசும் பொதுமக்களும் உருவாக்கித் தர வேண்டியது முக்கியமான ஒன்றாகும். பத்திரிகையாளர்கள் தங்கள் பணியின்போது எதிர்கொள்ளும் சவால்கள், தகவல்கள் சீராக இருப்பதை உறுதி செய்ய அவர்கள் மேற்கொள்ளும் முன்னெடுப்புகள், அவர்கள் ஆற்றி வரும் கடமைகள் போன்றவற்றை அனைவரும் அறிந்து கொள்ளுதல் அவசியமாகும்.
உலக அமைதிக்காகவும் பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரத்துக்காகவும் பத்திரிகை தர்மத்தின்படியும் பல இன்னல்களை தாண்டி போராடிய சிறந்த பத்திரிகையாளர் ஒருவருக்கு இந்நாளில் யுனெஸ்கோ கொலம்பிய பத்திரிகையாளர் கில்லர்மோ கானோ இசாசோ நினைவாக உலக பத்திரிகை சுதந்திர விருது வழங்கி கௌரவிக்கிறது. உலக அமைதியையும் ஜனநாயகத்தையும் சுதந்திரத்தையும் நிலைநாட்டுவதற்கு எழுத்துக்கள் மூலம் பத்திரிகைகளால் உணர்த்தப்படும் கருத்துகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இத்தகைய பல்வேறு கருத்துகள் மூலம் மக்களிடையே பெரும் மாற்றங்களை விதைத்துக் கொண்டே இருக்கின்றன பத்திரிகைகள் என்றால் அது மிகையல்ல. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்று இருபத்தாறாவது மலர் கண்காட்சிக்காக பூங்காவை தயார்படுத்தும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சரவணன் தரும் தகவல்கள்.
மலைகளின் அரசி என்றழைக்கப்படும் நீலகிரியில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் கோடை சீசனில் நிலவும் இதமான காலநிலையை அனுபவிக்கவும் இங்குள்ள சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்கவும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உட்பட பல்வேறு வெளிமாநில சுற்றுலா பயணிகளும் இங்கு படையெடுத்து வருவது வழக்கம். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் தங்களது குடும்பத்துடன் கண்டு ரசித்து மகிழ்ச்சியுடன் செல்ல வேண்டும் என்பதற்காக தோட்டக்கலைத்துறை மற்றும் நீலகிரி மாவட்ட நிர்வாகம் சார்பில் கோடை விழா நடைபெறும். வழக்கமாக கோடை விழாவின் தொடக்கமாக கோத்தகிரி நேரு பூங்காவில் காய்கறி கண்காட்சியும் கூடலூரில் வாசனை திரவிய கண்காட்சியும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து உதகை அரசு ரோஜா பூங்காவில் ரோஜா கண்காட்சியும் அதன் பின்னர் பிரசித்தி பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சியும் நடத்தப்படும். இறுதியாக குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் பழக்கண்காட்சி நடத்தப்பட்டு கோடை விழா நிறைவடையும். இந்த நடைமுறை ஒவ்வொரு ஆண்டும் கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சியும் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் பழக்கண்காட்சி ஆகியவை மட்டுமே நடைபெறும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்திருந்தார். ஆனால் இந்த ஆண்டு கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் தினந்தோறும் உதகையை நோக்கி ஆயிரக்கணக்கானோர் படையெடுத்து வருகின்றனர். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகளின் மனதையும் கண்களையும் குளிர்விக்கும் விதமாக ரோஜா கண்காட்சியும் நடத்த தற்போது தோட்டக்கலைத்துறை திட்டமிட்டுள்ளது. இதனை அடுத்து பிரசித்தி பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி வரும் மே மாதம் பத்தாம் தேதி தொடங்கி இருபதாம் தேதி வரை நடைபெறுகிறது. அதற்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் தாவரவியல் பூங்காவில் கண்காட்சிக்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. Geranium, balsam, lisianthus, salvia, daisy, cyclamen மற்றும் பல புதிய ரக ornamental kale, oriental lily, Asiatic lily, டேலியாக்கள் மற்றும் இன்கா மேரிகோல்டு உள்ளிட்ட மலர்கள் எழுபத்தைந்து இனங்களில் முன்னூற்று எண்பத்தெட்டு வகைகளில் பூத்துள்ள முப்பத்தி ஐந்தாயிரம் மலர் தொட்டிகளை அடுக்கும் பணியினை மாவட்ட ஆட்சியர் மு அருணா தொடங்கி வைத்தார். அத்துடன் பூங்கா முழுவதும் நடவு செய்யப்பட்டிருந்த ஆறு புள்ளி ஐந்து லட்சம் மலர் நாற்றுகள் பூத்து குலுங்க தொடங்கியுள்ளன. மேலும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிப்பதற்காக கண்ணாடி மாளிகைக்குள் இருபத்தி ஐந்தாயிரம் மலர் தொட்டிகள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. புல்வெளிகளை பராமரிக்கும் பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விழா மேடைகளும் அரங்குகளும் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதேபோல் தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சி தொடங்கும் அதே மே பத்தாம் தேதி அரசு ரோஜா பூங்காவில் பத்தொன்பதாவது ரோஜா கண்காட்சி தொடங்க தோட்டக்கலைத்துறை முடிவு செய்துள்ள நிலையில் ரோஜா கண்காட்சிக்கு வருவோரை வரவேற்கும் விதமாக பூங்காக்களில் உள்ள ரோஜா செடிகளில் பல வண்ணங்களில் சிறியது முதல் பெரியது வரையிலான ரோஜா மலர்கள் பூத்து குலுங்க தொடங்கியிருப்பதால் அவற்றை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து செல்கின்றனர். மேலும் இங்கு நிலவும் இதமான காலநிலையில் இங்கு கண்ணை கவரும் விதத்தில் பூத்துள்ள வண்ண மலர்களை கண்டு மகிழ்ந்ததாகவும் சுற்றுலா பயணிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக குடிநீர், கழிப்பிடம், சுற்றுப்பேருந்து ஆகிய வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணிக்காக வெளி மாவட்டங்களில் இருந்து ஆறுநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் இங்கு பணியமர்த்தப்பட்டுள்ளனர்.
தென்னை நகரமான பொள்ளாச்சியில் கடும் வறட்சி காரணமாக இளநீர் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் ஹரிஹரன் தரும் தகவல்கள்.
தமிழகத்தின் தென்னை நகரம் என்று அழைக்கப்படும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள பொள்ளாச்சியில் எழுபத்தி ஐந்து சதவீதம் தென்னை சாகுபடி செய்யப்படுகிறது. பொள்ளாச்சி இளநீர் அண்டை மாநிலமான கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா மற்றும் தமிழகத்தின் சென்னை உள்ளிட்ட நகரங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது பொள்ளாச்சி பகுதியில் கடும் வறட்சி நிலவி வரும் சூழலில் நிலத்தடி நீர் மட்டம் சரிந்து நோய் தாக்குதலும் அதிக அளவில் உள்ளதால் இளநீர் உற்பத்தி குறைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். நாள் ஒன்றுக்கு இரண்டு லட்சம் இளநீர் வரை ஏற்றுமதியான சூழலில் தற்போது நான்கில் ஒரு பங்கு என சுமார் ஐம்பதாயிரம் இளநீர் மட்டுமே உற்பத்தியாகி வருவதாகவும், விவசாயிகளிடம் பதினெட்டு ரூபாய்க்கு கொள்முதல் செய்து வெளிச்சந்தையில் முப்பத்தைந்து ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாகவும் பொள்ளாச்சியைச் சேர்ந்த தென்னை விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். நிலத்தடி நீர், கிணறு, குளம் என அனைத்தும் வற்றி வாய்க்கால் பாசனத்தை மட்டுமே நம்பி விவசாயம் செய்யும் சூழலில் விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளதாகவும், அளவில் பெரியது சுவையில் சிறந்தவை என பெயர் போன பொள்ளாச்சி இளநீர் தற்போது அளவும் குறைந்து தனது அடையாளத்தையும் இழந்து வருவதாக தெரிவிக்கின்றனர். மேலும் கேரள வாடல் நோய், வெள்ளை ஈக்கள் தாக்குதல் நோய் காரணமாக தென்னை மரங்கள் காய்ப்புத்திறனை இழந்துள்ளதாகவும் இப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
பொள்ளாச்சியில் வந்து இளநீன்னா ஒரு ஃபேமஸான இளநீங்க. ரெண்டு லட்சம் இளநீ போன வருஷம் போயிட்டு இருந்து இந்த வருஷம் வந்து அது ஐம்பதாயிரமாக குறைஞ்சி விவசாயிகளுக்கெல்லாம் பெரிய பாதிப்பு. நாங்கள்லாம் பாரம்பரிய குடும்ப விவசாயம் பண்ணுறவங்க. இப்போது எங்களால் இதில் ஒன்றுமே பண்ண முடியாமல் தண்ணியும் இல்லை. மரத்துக்கு வந்து வெள்ளை காரணமாக பாதிச்சது. இப்போ வேறுபாடல் நோயினால் பாதிக்குது. ரொம்ப சிரமப்பட்டுருக்குறோம்.
சரி பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ரெண்டு லட்சம் இளநீ வந்து இங்கிருந்து இந்தியா முழுவதும் நம்மளுடைய பிற மாவட்டங்களுக்கு, சென்னைக்கெல்லாம் வந்து இளநீ வந்து இங்கே ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு இருபத்தி ஐயாயிரம் இளநீ கூட ஏற்ற முடியாத நிலைமைக்கு வந்துட்டோம். காரணம் இந்த நோய் தாக்குதல் மற்றும் வறட்சி.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.